தென்னிந்தியர்களை கருப்பர்கள் என விமர்சித்த தருண் விஜயை முற்றுகையிட்டு புதுச்சேரி பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தரகாண்டைச் சேர்ந்த முன்னாள் எம்பி தருண் விஜய் சமீபத்தில் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தென்னிந்தியர்களை கருப்பர்கள் என விமர்சித்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் தனது கருத்துக்கு அவர் மன்னிப்பு கேட்டார். இந்நிலையில் அம்பேத்கர் குறித்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக அவர் புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு வந்தார். அப்போது அவரை முற்றுகையிட்டு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அங்கு வந்த போலீசார் நிகழ்ச்சி அரங்கிலிருந்து மாணவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றினர். இதனால் இருதரப்புக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
We are students, not criminals. Don't treat us criminals.
நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் மாணவர்களை வெளியேற்றிய போலீசார் அவர்களை பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து வெளியேற்ற முற்பட்டனர். அப்போது தருண் விஜய்க்கு எதிராக மாணவர்கள் முழக்கமிட்டனர். உடனடியாக அவர்கள் வெளியேற வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். மாணவர்களின் தொடர் போராட்டத்தால் பல்கலைக்கழகத்தில் பதற்றம் ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவிகளும் பெண் போலீசாரால் அப்புறப்படுத்தப்பட்டனர்.
இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது லேசான தடியடி நடத்தினர். பின்னர் ஒரு சில மாணவர்களை கைது செய்த போலீசார் அவர்களை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். ஆனாலும் மாணவர்களின் போராட்டம் நீடித்ததால் அங்கு பரபரப்பு நிலவியது.
முதல்ல எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அரெஸ்ட் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே திரும்பி வரணும், எல்லாரும் திரும்பி வரணும். அதுக்கப்புறம் தான் ஒன்றோ ரெண்டோ திரும்பி வந்தால் பத்தாது, எல்லாரும் உடனே திரும்பி வரணும். இன்னொன்று தெரியறதுக்கு யார் இந்த ப்ரோக்ராமுக்கு பெர்மிஷன் கொடுத்தா, யார் இந்த போலீஸுக்கு உள்ளே வர்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்தா, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட இவ்வளோ ப்ரூட்டலாக க்ரூவலாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு போலீஸ்க்கு எதிராக என்ன ஆக்ஷன் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து எடுக்க போகிறா? இந்த 4 கேள்விக்கும் எங்களுக்கு பதில் கிடைச்சே ஆகணும்.